இன்றைக்கு கோவை கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 25,000 பயனாளிகளுக்கு 240 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவது, சுமார் 113 கோடி அளவில் பணி நிறைவுற்ற பணி திட்டங்களை தொடங்கி வைப்பது, அதே போல மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ரூபாய் 9 கோடி மதிப்பில் செயற்கை புல்வெளி ஹாக்கி மைதானம் மற்றும் 8 கோடி மதிப்பீட்டில் மாணவர்கள் தங்கி பயிற்சி பெற ஹாஸ்டல் வசதி மற்றும் 2 மினி ஸ்டேடியம் அறிவிக்கப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் துவங்கப்பட்டு உள்ளன. புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது என்று இங்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். குறிப்பாக சுமார் 2250 குழுக்களுக்கு, சுய உதவி குழுக்களுக்கு, சகோதரிகளுக்கு 15 கோடி ரூபாய் அளவில் வங்கி கடன் இணைப்புகளும் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது. அதே போல 220 குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டாவையும் இந்த மேடையிலே வழங்க இருக்கின்றோம். கோவைக்கு எப்பொழுது வந்தாலும் ஒரு தனி புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த புத்துணர்ச்சியும் உத்வேகமும் உற்சாகமும் இன்றைக்கு உங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு மீண்டும் வந்திருக்கின்றது. நம்முடைய தலைவர் தலைமையிலான, முதலமைச்சர் தலைமையிலான நம்ம திராவிட மாடல் அரசு என்றாலே எல்லோருக்கும் எல்லாம் என்றுதான் அர்த்தம். அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே மாணவர்கள், இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள், தொழில் முனைவோர்கள், விளையாட்டு வீரர்கள் வந்திருக்கிறீங்க.